அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம வந்து நான் இந்த ஸ்ட்ரக்சர் டிசைன் டிசைன் பண்ணோன்னா நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குன்னு தனியாக மெட்டீரியல் வாங்குவீங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டுக்கு பார்க்குற பட்டியை வச்சு நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் மாடலில் நம்ம அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய வீடியோ என்னோடய லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும், அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் பட்டி பார்க்கறதுக்கு வந்து தனி மெட்டீரியல் தேவை, அதுக்குன்னு தனியாக டூல்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு பார்க்குற பட்டியை வாங்கி ஃபுல்லாகவே அந்த பட்டியை வச்சு நான் இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் ப பட்டி பண்ணுறது ஒவ்வொரு நிறைய மாடல் பண்ணலாம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இது ஒரு த்ரீ டி எஃபெக்டில் இது வந்து நம்ம கலர்லாம் ஒரு ரெண்டு லேயர் கலர் போடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான டூல்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுக்கு பார்க்குற பட்டி பட்டி தகடும் நம்ம கையால் வச்சு இந்த இதெல்லாம் பண்ணிடலாம், வேறு எதுவுமே தேவையில்ல. வீட்டுக்கு பார்க்குற பட்டியும் ப்ளஸ் வந்து நம்ம தகுடு, வேறு எதுவுமே தேவையில்லை, மெட்டீரியல் எதுவுமே தேவையில்லை. இதை வச்சு நீங்கள் சூப்பராக பண்ணிக்கலாம். இது எதெல்லாம் பண்ணலாம், வாலில் பண்ணலாம், பில்லரில் பண்ணலாம், நிறையமே ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம இது நம்ம ராயல் பிளேட் டிசைன்லாம் பண்ணுவோம்ல, அந்த ராயல் பிளேட் டிசைன் மாதிரியே இருக்கும். இந்த இந்த டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம இதை வந்து நம்ம பட்டியில் வச்சு பண்ணால் இன்னும் கொஞ்சம் த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனை லேயர் பண்ண, ஒரே லேயர் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பார்த்தீங்கன்னா பட்டி ஃபுல்லாக ஒரு கோடு பட்டி அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் ட்ரை ஆகிடணும். ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதன் பிறகு தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்த்துட்டு ஈரத்திலே பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வராது. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பட்டி பார்த்துட்டு நல்லா ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த லேயர் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட் இது எத்தனை லேயர், ஒரே லேயர் மட்டும் பண்ணால் போதும். இது ரெண்டு லேயர் தேவையில்லை, ஒரே லேயர் பண்ணால் போதும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்னா painting painting art design, house painting, structure putty, wall putty, wall design, interior design, எல்லா ஒர்க்கும், கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு முடிச்சுட்டு ட்ரை ஆகணும். மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரை ஆகாமல் நம்ம எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுங்க. இதுக்குன்னு தனி டூல்ஸ் பார்த்தோன்னா நம்ம நம்ம எப்பயுமே வீட்டுக்கு பார்க்குற பட்டி தகடு இருக்கலாம். அந்த பட்டி தகடு வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது இது இது வந்து எந்த சைடில் பண்ணால் ஜிக்ஸாக் மாதிரி கூட பண்ணலாம், இல்லை ஸ்ட்ரைட்டாகவும் பண்ணலாம், இல்லை குறுக்கு நெடுக்கு, இது ரெண்டு ரெண்டு சைட்லேயும் பண்ணலாம். உங்களுக்கு டிசைன்ஸ் எந்த மாதிரி மெத்தடில் தேவையோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்க. இது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம குறுக்கு சைட்லேயும் இந்த நே நேர் வாக்குலேயும் நம்ம மாற்றி மாற்றி பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சருடைய டிசைன்ஸ் மாடல் உங்களுக்கு கிடைக்கிது பாருங்கள். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட் நிறைய பேர் கேட்குறீங்க. கமெண்ட் கேட்கும்போது என்னென்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டு தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த விஷயமும் புரியாது. அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான். நீங்கள் ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டவுட்டும் நம்ம எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. நம்ம எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான். இதை வந்து நம்ம ஆர்ட் ஒர்க்கும் போடுறோம், டிசைன் ஒர்க்கும் போடுறோம், ஹவுஸ் பெயிண்டிங் ஒர்க்கும் போடுறோம், எல்லா ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். இது வந்து பட்டி இதை ஒரு இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஒரு லேயர் ப அப்ளை பண்ணிவிட்டு இது எவ்வளோ, இது வந்து ஒன் டே காய விட்டுட்டு தான் நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கலரை அப்ளை பண்ணணும். ஏன்னா இது அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோடு போடணும். ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து கலர் அப்ளை பண்ணணும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த ஸ்ட்ரக்சருடைய மாடல் உங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். இதை நீங்கள் வந்து ஃபுல்லாகவே கலர் போட்டிங்கன்னா த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts, Januarts பார்த்தீங்கன்னா ஜேஏஎன்யூஏஆர்டிஎஸ் Januarts, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது இது கலர், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கலர் போட்ட வீடியோ பா போட்டிருக்கிறேன். மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.